துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்களுடைய வாழ்வில் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் நிச்சயம் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் இந்த வேளையில் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய 9 கிரகநிலைகளின் அமைப்பையும் ஆராய்ந்தால் 9 கிரகநிலைகளும் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் வலம் வராது. அதே போன்று அதீத சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் வலம் வராது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. கிரகநிலைகள் சாதகமான சாதகமற்ற சூழலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் கலந்துதான் வலம் வரும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எந்த கிரகநிலைகள் பலம் பொருந்திய அமைப்பில் இருக்கிறதோ அந்த கிரகநிலைகளின் தன்மைக்கு ஏற்றவாறு நாம் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்பதை உணர்ந்து செயல்படும் போது மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாகவே உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைவாக அமையும். இந்த வேளையில் சற்று சாதகமற்ற அமைப்பை சந்திரன் உச்சம் பெற்றாலும் அஷ்டமத்தில் வலம் வருவதால் ஏற்படுத்துகிறார். எனவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் அவசரம் காட்ட வேண்டாம். இந்த தருணத்தில் நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்படும் போது பல்வேறு வகையான சிக்கல்களையும் சிரமங்களையும் தவிர்க்க முடியும். அதோடு மட்டுமல்லாது எதிர்பாராத வீண் விரய செலவுகளை தவிர்க்க முடியாத சந்தர்ப்பமாகவும் இந்த வேலை பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வீண் விரய செலவுகள் சார்ந்த விஷயங்களில் மட்டும் அதிக கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவது நல்லதாக அமையும். அதேபோன்று உணவு பழக்க வழக்கம், உடல் ஆரோக்கியம் போன்றவற்றிலும் கூடுதல் கவனத்துடன் இருப்பதால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை நிச்சயமாக விலக்கி நன்மை நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். எனவே இது போன்ற விஷயங்களில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருங்க. எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்த விதமான பணிகளையும் மேற்கொள்ளாமல் இருந்தாலே பெரிய அளவிலான சிக்கல் சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களை தேடி நிறைவாக வரும். இந்த வேளையில் சாதகமான அமைப்பில் பெரும்பாலும் குரு பகவான், சனி, ராகு, கேது போன்ற பல கிரகநிலைகள் அதீதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் துலாம் ராசிக்காரர்களுக்கு வலம் வருகின்றன. எனவே இந்த தருணத்தை சற்று பொறுமையுடனும் நிதானத்துடனும் விழிப்புணர்வுடனும் எதிர்கொள்ளும் போது மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் மிகவும் வலுவாக துலாம் ராசிக்காரர்களுக்கு வலம் பெறுகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்துல சந்திரனும் அவருடன் இணைந்து வலுப்படுத்த போகிறார். எனவே எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடம் கலஸ்திரஸ்தானம், சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழில் ராசியின் அதிபதியான சந்திரன் அமர்ந்திருப்பது இந்த தருணத்தில் பல்வேறு வகையில உங்களுடைய எதிர்பார்ப்புகள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயம் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. எனவே வீண் விரய செலவுகள் சார்ந்த விஷயங்களை சுப விரயங்களாக மாற்றக்கூடிய முயற்சியில் ஈடுபடும் போது நிச்சயமாக அதீதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் துலாம் ராசிக்காரர்கள் நிச்சயமாக சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாகவே உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதில் வலம் வருகிறாருங்க. ஒன்பதில் குரு என்றாலே உச்சபட்ச நன்மையையும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குரு பகவான் ஒன்பதில் இருப்பது மட்டுமல்லாது அவருடன் இணைந்து இந்த வேளையில் மிகவும் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் ஒன்பதாம் இடத்தில் சூரியன் வலம் வருகிறார். அது மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதன் ஆட்சி பலம் பெற்று வலம் வருகிறாருங்க. இந்த தருணத்தில் புதன் 23ஆம் தேதிக்கு பிறகு கர்மஸ்தானத்தில் நுழைகிறார். எனவே அதிரடியான மாற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வேலை அமைய போகிறது. எனவே நன்கு திட்டமிட்டு இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான தடை தாமதங்கள் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு விலகும். மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்க முடியும். அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை மிகவும் வலுவாக ஜென்ம ராசியில் பதியக்கூடிய இந்த வேளையில் நினைத்த காரியம் அனைத்தும் எளிதில் கைகூடக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த வேலை அமைகிறது. மிக பெரிய அளவிலான சிக்கல், சிரமம், காரிய தடை என்று இருக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளிலும் அற்புதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையிலும் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் எளிதில் கைகூட போகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை துலாம் ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குருவின் அமைப்பு மிகவும் சிறப்பான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறது. எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சனி பகவான் திருக்கணிதத்தின்படி யோகஸ்தானத்தில் நுழைந்திருந்தார். வாக்கியத்தின்படி ஐந்தில் தான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து ராகுவும் பலம் பெறுகிறார். ராகு மற்றும் சனி பல வருடங்களுக்கு பிறகு ஐந்தில் இணைந்திருப்பது நீங்கள் நினைக்கக்கூடிய பல நெருக்கடிகளை உறுதியாகவே தவிர்த்து நன்மையை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் மங்களக்காரகரான செவ்வாயும் மோட்சக்காரகரான கேதுவும் பலம் வருகின்றன. எனவே உங்களுடைய வாழ்வில் இதுவரை எதிர்பார்க்காத மிகப்பெரிய அளவிலான அசாதாரண காரியங்களை கூட இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கும். எனவே மிகப்பெரிய அளவில் சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய அத்தனை காரியங்களிலும் இருக்கக்கூடிய தடைகளை உறுதியாக விலக்கி துலாம் ராசிக்காரர்கள் நிறைந்த முன்னேற்றத்தை பெறக்கூடிய சந்தர்ப்பம் லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய மங்களக்காரகன் மற்றும் கேதுவின் அமைப்பால் உண்டு. இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் எளிதில் காரிய வெற்றி பெறக்கூடிய இனிமையான தருணமாக உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் அதிரடியாகவும் தடாலடியாகவும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே செவ்வாய் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்துல ராசியின் அதிபதியான சுக்கிரனை தனது பார்வையில் நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய சந்திரன் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். குறிப்பாக இந்த வேளையில் மிகவும் வலுவாக 7, 8, 9 ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறார். துவக்கத்தில் ராசியின் அதிபதியான சுக்கிரனுடன் இணைந்து சிறப்பான நன்மையையும் முன்னேற்ற வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அஷ்டமத்தில் மிக வலுவாக உச்சம் பெறுகிறாருங்க. அஷ்டமஸ்தானம் என்பதால் இந்த தருணத்தில் வீண் விரய செலவுகளில் மட்டும் கூடுதல் கவனமும் மற்றவர்களுடன் தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபடுவதையும் தவிர்ப்பது நல்லது. மற்றபடி அனைத்தும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயம் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் இறுதியில் மிகவும் வலுவாக சூரியனுடன் இணைகிறார். 25ஆம் தேதி அமாவாசை தினமாக பார்க்கப்படுகிறது. அன்றைய தினத்தில் தவறாமல் துலாம் ராசிக்காரர்கள் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அப்போது தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல தோஷங்களும் தடைகளும் விலகும். மேலும் நன்மை நிறைந்த தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் தவறாமல் இந்த வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் மற்றவர்களின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதான உதவி செய்யுங்கள். அப்போது தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்கும்.